அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். காலை முதலே இந்த லோயலா அரங்கத்தில் தொடர்ந்து கருத்து செறிவான பல்வேறு விஷயங்களை விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். முன்னீர் விழவு என்பது இந்த காலத்தின் கட்டாயமான ஒரு விஷயம். முன்னீர் இங்கு பாதி நண்பர்கள் கருத்தரங்கில் வந்துவிட்டு வந்திருக்கிறார்கள், பாதி நண்பர்கள் நேரடியாக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக மீண்டும் ஒரு முறை முன்னீர் என்பது கடல் நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் என்கின்ற மூன்று நீர்களிலும் என்ன மாதிரி சவால்கள் நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறது, அதை ஏன் போற்ற வேண்டும், ஏன் பாதுகாக்க வேண்டும், இந்த மூன்று நீரினால் தான் இந்த உயிர் சுழற்சி சீராக நடந்து வருகிறது. நாம் அதில் பலவற்றை தொலைத்து கொண்டிருக்கிறோம், பலவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என எண்ணி இந்த முன்னீர் விழவு என்கிற, விழவு என்றால் விழா, இந்த முன்னீர் விழவு என்ற சொல் சங்க காலத்தில் மன்னர்கள் இது போன்ற விழாக்களை நடத்தி நீரினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதை மீட்டெடுத்து, அந்த சொல்லை மீட்டெடுத்து நாம் தொலைத்தவற்றை உங்களிடமெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தரங்கு காலையிலிருந்து ஐயா நம்மாழ்வார்கள் தலைமையில் துவங்கி பல்வேறு அற்புதமான கருத்துக்களை அணிவகுத்து சொல்லியது. அதை தொடர்ந்து இந்த பூவுலகின் நண்பர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் விஷயம் பாரம்பரிய உணவுகள், ரசாயன கலப்பில்லாத, ரசாயன உரங்கள் இல்லாத, இயற்கையில் விளைவிக்கப்பட்ட காய்கனிகளை வைத்து, சிறுதானியங்களை வைத்து நாம் அன்றாடம் சமைத்து உண்ண வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி கடந்த 5-6 ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம் என்றால், இந்த சிறுதானியங்கள் நம்மை காப்பவை. இந்த சிறுதானியங்கள் 50 ஆண்டுகள் வரை நாம் அன்றாடம் அடுப்பங்கரையில் பயன்படுத்தி வந்தவைதான். 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் பசுமை புரட்சிக்கு பின்னே நிறைய அவற்றை இழந்து விட்டோம். இன்று மீண்டும் உலகெங்கும் சவாலாக இருக்கக்கூடிய தொற்றா நோய் கூட்டம், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் சொல்லுவாங்க, சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய் பெருவாரியாக இங்கு பெருகி கொண்டு வருகிறது. இந்த தொற்றாத நோய் கூட்டங்கள் நம்மை தொற்றாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் உணவின் மீதும் வாழ்வியல் மீதும் அக்கறையோடு இருக்க வேண்டும். எந்த மருந்துகள் எந்த மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் உணவின் மீது அக்கறை இல்லை என்றால் இந்த தொற்றா நோய் கூட்டத்தின் பிடியிலிருந்து நாம் தப்ப முடியாது. அந்த வகையில் இந்த சிறுதானியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய திணை, ராகி, கம்பு, சோளம், வரகு, குதிரைவாலி, சாமை, கடைக்கண்ணி என்ற பல்வேறு அற்புதமான தானியங்களை நாம் அன்றாடம் உணவில் ஏதாவது ஒரு உணவாக சமைத்து சாப்பிட்டு வந்தால் அவற்றின் மருத்துவ குணங்கள் ஒவ்வொரு சிறுதானியங்களுக்குள்ளேயும் அது ஒன்று லோ கிளைசிமிக்கா இருக்கு. லோ கிளைசிமிக்னா அதுலேயும் கார்போஹைட்ரேட் இருக்கு, அதுலேயும் சர்க்கரை சத்து இருக்கிறது. ஆனால் அது அரிசி போல் வேகமாக நம்மிடையே கலப்பதில்லை. அவை மெது மெதுவாக மெல்ல மெல்ல நம் உடலுக்குள் அந்த சர்க்கரையாய் சத்தை நமக்கு கொடுக்கும். அதைத்தான் லோ கிளைசிமிக் என்கிறார்கள். ஒவ்வொரு சிறுதானியங்களிலும் நிறைய நார்ச்சத்துக்கள் நிரம்பி இருக்கிறது.
நிறைய சிறு கனிமங்கள், மாங்கனீஸ், செலினியம் அது போன்ற பல்வேறு உணவியல் கூறு கனிமங்கள் நிரம்பி இருக்கிறது. இதை தாண்டி தாவரங்களின் நலம் பயக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் சொல்லுவாங்க, அது போன்ற பல நலம் பயக்கக்கூடிய நுட்கூறுகள் வந்து அரிசி கோதுமையை காட்டிலும் அதிக அளவில் இந்த சிறுதானியங்கள் இருக்கிறது. கம்பை எடுத்துக்கொண்டால் அந்த கம்பஞ்சோறுல அரிசியை காட்டிலும் 8 மடங்கு அதிகமாக இரும்பு சத்து இருக்கிறது. கேழ்வரகை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 20 மடங்கு அதிக கால்சியம் சத்து இருக்கிறது. இது போன்ற சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை அற்புதமாக இருந்த தினையும் வரகும் சாமையும் நாம் வந்து மொத்தமாக மறந்துவிட்டு ஏதோ ஒரு பழைய படங்களிலோ இல்லைன்னா பழைய புத்தகங்களிலேயோ படிக்கக்கூடிய அளவுக்கு வழக்கொழிந்து போய்விட்டது. அதை மீட்டெடுக்க வேண்டும், அன்றாடம் சாப்பிட சொல்ல வேண்டும். இப்படி எழுதி கொண்டே இருந்தால், பேசிக்கொண்டே இருந்தால் எப்படி நாம் அதை சாப்பிடுவது? அது சாப்பிட்டா வயிறு வலிக்குமா? அது சாப்பிட்டா அரிப்பு எடுக்குமா? இப்படி பல்வேறு கேள்விகள் பொதுமக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டுமானால் நீங்க சாப்பிட்ற காய்கறிகளை போட்டு, நீங்க சாப்பிட்ற ஒரு குழம்பு சாதம், பிரியாணி, காய்கறி சாதம், மீன் குழம்பு சாதம், கோழிக்கறி சாதம், எத்தனையோ விஷயங்களை நாம் இந்த சோற்றை சாப்பிட முடியும் என்பதை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக நல்ல சோறு என்கிற அமைப்பில இருந்து ராஜமுருகன் இங்கே வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் முடிஞ்சா மேடைக்கு வரட்டும். ராஜமுருகன், இந்த நல்ல சோறு அமைப்பிலிருந்து ராஜமுருகன் தலைமையிலான குழுவினர்கள் வந்து இந்த பாரம்பரிய சிறுதானியங்களை வைத்து கடந்த ஓராண்டுகளுக்கு முன்னால் ஐந்தனை விழாவில் நாங்கள் வந்து இதை அறிமுகப்படுத்தினோம். ஏராளமான வரவேற்பு இருந்தது. அதே போல் மீண்டும் இன்றைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14-15 வெரைட்டிஸை வச்சு இந்த சிறுதானியங்களை வைத்து பல்வேறு உணவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் பூவுலகின் நண்பர்களின் சார்பில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, பூவுலகின் நண்பர்கள்ங்கிற அமைப்பு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு ஏதோ தனியான ஒரு இயக்கம்லாம் நினைக்க வேண்டாம். சூழலுக்கு இசைவாக உங்களுக்குள் ஒரு கருத்து இருந்தால் நீங்களும் பூவுலகின் நண்பர் தான். இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அமைப்பு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லோரும் எங்கள் அமைப்பில் முதல் நிலை முன்னாளிலிருந்து வேலை செய்து வந்திருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நெடுஞ்செழியன்கிற ஐயா வந்து அவர் தான் இதை முதல்ல அந்த வார்த்தையை துவக்கினார்கள். அவர்கள் வந்து ஒரு வங்கி ஊழியராக இருந்து கொண்டு இந்த சூழலுக்கு இசைவான கருத்துக்களுக்கு நிறைய நூல்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்றைக்கும் என் போன்று சேர்ந்து இயங்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு துறையில் அவரவர் பணி செய்து கொண்டிருப்பவர். ஒரு மருத்துவராக இருக்கிறார், ஒருத்தர் வந்து வழக்கறிஞராக இருக்கிறார், ஒருத்தர் ஊடகத்தில் இருக்கிறார், ஒருத்தர் பொறியாளராக இருக்கிறார், ஒருத்தர் வந்து மின்கணினியில் இருக்கிறார். இப்படி பல்வேறு துறை சார்ந்த மக்கள் தன் சூழலுக்கு காக்க வேண்டும். என்ன இந்த பூ உலகில் இத்தனை நாளும் என் மூத்தவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள், நான் இந்த சந்ததிக்கு இந்த பூ உலகை அப்படியே விட்டு செல்ல வேண்டும், அதற்கு எதிராக வருவதற்கு குரல் கொடுக்க வேண்டும், இசைவாக வருவதை நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கோடு இயங்கி வரக்கூடிய குழுமம் வந்து பூவுலகின் நண்பர்கள்ங்கிற குழுமம். அந்த குழுமத்தில் அந்த பூ உலகுங்கிற பத்திரிகையும் கடந்த ஒரு 3 ஆண்டு காலமாக மீண்டும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இதில் பல்வேறு கருத்துக்களை நாங்கள் வந்து மக்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறோம்.
இந்த அமைப்பிலிருந்து நாங்கள் எந்த இப்போ அணு விஷயம் வந்த பொழுதும் அதிலேயும் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பிடி கத்திரிக்காய் என்ற மரபணு பயிர்கள் வந்திருந்த பொழுதும் இது வேண்டாம், நம்ம உழவுக்கு கேடான விஷயம், நம் உடம்புக்கு கேடான விஷயம் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பாரம்பரிய இசைக்குழு ஏன் வச்சோம் அப்படின்னா, இதுல வந்து பாரம்பரிய இன்னைக்கு பார்க்கும் பொழுது அவங்க பேசும்போது சொன்னாங்க, ஒரு சிண்டு குச்சி அடி குச்சின்னு. அந்த சிண்டு குச்சியும் அடி குச்சியும் அடிக்கும் போது நம்ம சிண்டுல இருந்து அடி வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து உயிர்ப்போடு இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு உயிர்ப்புள்ள ஒரு பாரம்பரிய நடனம், ஒரு பாரம்பரிய ஒரு இசை, ஒரு பாரம்பரிய ஒரு பாடல். அதை கேட்கும் பொழுது நம்ம உள்ளமெல்லாம் ஏதோ ஒரு அந்த நிலவு கூட கீழே இருந்து இப்ப மேல வந்து எட்டி பார்த்து கொண்டிருக்கு. முழு நிலவோடு இதை பார்க்கும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அளவுக்கு உயிர்ப்புள்ள ஒரு பாரம்பரிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னதற்கு காரணமே, இதற்கு பின்னால் நீங்கள் சாப்பிட போகும் அத்தனை உணவுகளுமே ஒரு பாரம்பரிய உணவுகள். அதை சுவைக்கும் பொழுது உங்களுடைய தாத்தா ஞாபகம் வருவார்கள், உங்கள் பாட்டி ஞாபகம் வரும், உங்களுடைய கிராமம் ஞாபகம் வரும், உங்களுடைய உழவு ஞாபகம் வரும். எத்தனையோ விஷயங்களை நமக்கு அதை எடுத்து செல்லும். இதையெல்லாம் இழந்து மீண்டும் மீண்டும் இந்த தாராளமயமாக்கத்தில், இந்த நவீன யுகத்தில் எத்தனையோ விஷயங்களை இழந்து, மகிழ்வை இழந்து நாம் பல விஷயங்களை தொலைத்து கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி உடல் நலத்தை நாம் தொலைத்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இன்று இரவிலிருந்து இந்த விஷயங்களை நீங்கள் இங்கே சாப்பிடுங்கள். இதை சாப்பிட்ட அந்த உணவுகளில் எப்படி தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு ரெசிபியும் வந்து இங்கே நாங்கள் நல்ல சோறு அமைப்பினர் கொடுத்திருக்கிறார்கள். அதையும் இந்த சமைத்த சாப்பிடும் பொழுது அந்த ரெசிபியும் உங்களுக்கு உண்டு. அதை பெற்று நீங்களும் அன்றாடம் வாரத்துக்கு 2 நாளோ 3 நாளோ இல்லை அன்றாடமோ ஏதாவது ஒரு உணவை முதலில் துவங்குங்கள். அப்புறம் தினசரி உணவாக துவங்கலாம். இவர் நண்பர் ராஜமுருகன், நல்ல சோறு அமைப்பில் இவர்தான் வந்து இவர் வந்து ஒரு கேட்டரிங் டெக்னாலஜி படிச்சுட்டு அதில் மேற்படிப்பு படிச்சுட்டு ஒரு பெரிய பன்னாட்டு கம்பெனியில் உணவகத்துக்கு போயிருக்கலாம். அப்படி இல்லாமல் நாம் சிறுதானியத்தை மீட்டெடுக்கணும், நம் உழவை மீட்டெடுக்க வேண்டும், அதில் விருந்து சமைத்து கொடுக்க வேண்டும், அந்த உணவை நான் என் மக்களுக்கு பரிமாற வேண்டும் என்ற கருத்தோடு எங்களோடு இணைந்து பணியாற்றி வருகிறார். அவர் தொடர்ந்து நல்ல சோறுங்கிற அமைப்பு மூலமாக செய்கிறார். உங்கள் வீட்டு திருமணத்தில், உங்கள் வீட்டு எந்த வைபவங்களில் நீங்கள் ஒரு வேளை உணவாகவோ இல்லை ஒரு சிறப்புணவாகவோ சிறுதானியங்களை கொடுத்து பாரம்பரியத்தை மீட்டு வாருங்கள். ஏனென்றால் அது உங்கள் உடல் நலத்தை மட்டும் காக்கப் போவதில்லை, இந்த மண்ணை காக்கப் போகிறது. ரசாயன உரங்கள் இல்லாத மண்ணை காக்கும், நீர் உறிஞ்சாமல் இந்த மண்ணை காக்கும், உழவை காக்கும், இந்த உலகை காக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.